Welcome back to Cook with Priya. Cook with Priya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் என்னோடய லேட்டஸ்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். இன்றைக்கி நான் ஒரு சூப்பர்பான snacks ரெசிபி தாங்க நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து bread ரோலுங்க. Bread roll recipe வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் ரொம்ப சிம்பிள், குயிக்காகவுமே செஞ்சிடலாம். இப்போ வாங்க bread roll எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். Bread ரோலுக்கு நான் முதல்ல ஒரு பேன் ஹீட் பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அடுத்து எட்டு பூண்டை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி இதோடு சேர்த்துட்டு நல்லா வந்து இதை பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கிடணும். அடுத்து நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே சேர்த்துக்கலாம். நான் வந்து இஞ்சி சேர்க்கல, வெறும் பூண்டு மட்டும் நல்லா பொடியாக நறுக்கி இதோட சேர்த்துருக்கேன். அடுத்து கேப்சிகம் அரை கப் அளவுக்கு கேப்சிகம் வந்து நல்லா பொடியாக நறுக்கி இதோட சேர்த்துக்கணும். அடுத்து ஒரு வெங்காயம் அதையும் நல்லா பொடியாக நறுக்கி இதோட சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கேப்சிகம் உங்களுக்கு க்ரன்ச்சியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கேப்சிகம் சேர்த்துக்கோங்க. அடுத்து கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த வெங்காயம் வந்து ஃபுல்லாக வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, இதுவுமே க்ரன்ச்சியாக இருந்தாலுமே நல்லா தான் இருக்கும். அடுத்து சோம்பு தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்து நான் வந்து க்ரீன் பீஸ் பச்சை பட்டாணியை வந்து நான் வேக வச்சு வச்சுருக்கேன். அதையும் அடுத்து பொட்டேட்டோவையும் இதோட நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ வேக வச்ச பச்சை பட்டாணி நல்லா நான் வந்து குழைய விட்டுட்டேன். நல்லா குழ குழன்னு இருக்க மாதிரி வேக விட்டு அதை இதோட சேர்த்துட்டேன். நல்லா இந்த மாதிரி மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு அந்த பட்டாணி இருக்கணும் முழுசாக தெரியணுன்னாலும் நீங்கள் வந்து அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அடுத்து உருளைக்கிழங்கு நான் மூணு உருளைக்கிழங்கு வேக வச்சு இதோட சேர்த்துக்கிறேன். ஸோ அதையும் வந்து நல்லா இந்த மாதிரி மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க உருளைக்கிழங்கையும்.
நீங்கள் உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணிக்கு பதிலாக வேறு உங்களுக்கு விருப்பமான காய்கறி கூட நீங்கள் இதோட சேர்த்து பண்ணலாம். அதுவுமே நல்லா தான் இருக்கும்.
ஸோ உருளைக்கிழங்கும் இந்த பச்சை பட்டாணியும் வந்து நல்லா பைண்டானதுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை நல்லா இடித்து இதோட சேர்த்துக்கோங்க. இடித்தா அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இருந்துச்சு, அதனால இடித்து சேர்த்துக்கோங்க. அடுத்து டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஆயில் சூடு பண்ணிவிட்டு bread ஸ்லைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த bread ஸ்லைஸை தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு நல்லா எக்ஸ்ட்ரா வாட்டரை பிழிஞ்சதுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு அண்ட் பச்சை பட்டாணியை ப்ரெட்குள்ளே ஃபில் பண்ணிவிட்டு நல்லா எல்லா பக்கமும் சீல் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டீப் ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா bread ரோல் ரெடி ஆகிடுங்க.
ஸோ இதுக்கு நீங்கள் அரிசி மாவு எதுவுமே போட தேவையில்ல. bread இருக்கனால இதுவே நல்லா கிறிஸ்பியாக வரும். எல்லா பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்குமே நீங்கள் வந்து இதை டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா bread ஸ்லைசஸ்லையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபில் பண்ணி டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ப்ரெட்டை வந்து தண்ணியில் டிப் பண்ணுற வீடியோ மிஸ் ஆயிடுச்சுங்க. ஸோ அவ்வளோதான், நம்மளோட bread ரோல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் குயிக்காகவும் பண்ணிடலாம். அண்ட் ஈவினிங் ஸ்நாக்கு இது ஒரு பர்ஃபெக்டான ஸ்நாக்காக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த bread ரோலை ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அண்ட் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நீங்கள் வந்து ப்ரௌன் ப்ரெட்டில் கூட நீங்கள் செய்யலாம், அது இன்னுமே ஹெல்தி. ஸோ கண்டிப்பாக இந்த bread ரோலை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Cooku with Priya சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Eat healthy, stay happy.